நீதிபதியை மிரட்டியது யார்? களமிறங்கும் சி.பி.ஐ. இனிதான் தரமான சம்பவம். யூடியூப் பிரபலமும் அரசியல் விமர்சகருமான savukkushakar பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக கூறி கோவை, திருச்சி, சேலம், சென்னை என பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்கு பதியப்பட்டு தற்போது நீதிமன்ற காவலில் இருக்கிறார். வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி savukkushakar மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்து அவரது தாய் தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு கடந்த வெள்ளிக்கிழமையன்று நீதிபதி பி பி பாலாஜி, நீதிபதி ஜி ஆர் swaminathan முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இரு நீதிபதிகள் வேறு வேறு தீர்ப்பு வழங்கினர். நீதிபதி பி பி பாலாஜி குண்டர் சட்டம் குறித்து அரசு விளக்கமளிக்க வேண்டும் என கூறியிருந்த வேளையில் நீதிபதி swaminathan குண்டர் சட்டத்தை ரத்து செய்து உத்தரவிட்டார். இந்த தீர்ப்பு சலசலப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில் நீதிபதி swaminathan தன்னை இரண்டு உயர் பொறுப்பில் இருக்கும் நபர்கள் தொடர்பு கொண்டு அழுத்தம் கொடுத்ததாக தெரிவித்தார். இந்த வழக்கை தகுதி அடிப்படையில் விசாரிக்க வேண்டாம் என கூறி இரு அதிகாரமிக்க நபர்கள் தன்னை அணுகியதாகவும் அதனால்தான் வழக்கை உடனடியாக இறுதி விசாரணைக்கு எடுத்துக் கொண்டதாகவும் தெரிவித்திருந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பரபரப்பை கிளப்பியது. ஒரு நீதிபதியை அழுத்தம் கொடுத்தது யார்? இந்த செயல் நீதிமன்ற அவமதிப்பு என்பதால் அந்த இரு நபர்களையும் அடையாளம் கண்டு அவர்களுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்தது. மேலும் நீதிபதிக்கே இந்த அழுத்தம் என்றால் சாமானிய மக்களுக்கு எந்த விதத்தில் நியாயம் வழங்க முடியும் என கேள்விகள் எழத் தொடங்கியது. இந்த நிலையில் வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பினார். அந்த கடிதத்தில் நீதிபதி சுவாமிநாதனுக்கு அழுத்தம் கொடுத்தது யார், அந்த நபர்கள் யார் என்பதை வெளிப்படையாக வெளிப்படுத்த வேண்டும் என்றும், அழுத்தம் கொடுத்த அந்த அதிகாரமிக்க நபர்களை யார் என்பதையும் கண்டறிய சி.பி.ஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த மனுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் அனுப்பி இருக்கிறார் வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன். மேலும் உச்ச நீதிமன்றமும் விரைவில் இந்த வழக்கை விரைவில் எடுத்துக்கொள்ளும் என்றும், மேலும் சி.பி.ஐ விசாரணைக்கு உத்தரவிடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. சி.பி.ஐ உள்ளே வந்தால் தமிழக அரசியல்வாதிகள் இந்த வழக்கில் சிக்குவதற்கான அறிகுறிகள் இருப்பதால் சி.பி.ஐ இறங்குவதற்கு முன்னரே இந்த வழக்கு தொடர்பான ஆதாரங்களை சேகரிக்க உளவுத்துறையிடம் சொல்லிவிட்டார்களாம். இந்த savukkushakar வழக்கு போன்று எத்தனை வழக்குகளில் அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் பழிவாங்கும் நோக்கில் பதியப்பட்ட வழக்குகளையும் தூசு தட்டி எடுக்க ஆரம்பித்துள்ளார்களாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.